கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டி கொடுத்த ஒரு சில வழிமுறைகளை பார்க்க போறோம். நம்ம வீட்டுல நிம்மதி இல்லை, பரக்கத்து இல்லை, பிரச்சனைகள் இருக்குது, செலவுக்கு மேல செலவுகள் வருது, நோய் இருந்துகிட்டே இருக்கு, வீட்டுல வந்து வீட்டுல ஒரு அமைதியே இல்லை அப்படின்லாம் சொல்றவங்க இதை செய்துவாங்க. நம்ம வந்து ஒரு வீட்டுல பரக்கத்து இருக்கணும், நிம்மதி இருக்கணும்னா நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் செய்ய வேண்டிய விஷயங்களும் இருக்கு. இந்த இரண்டையுமே நம்ம கவனித்து வந்தால் போதும், அந்த வீட்டுல எப்போதுமே பரக்கத்து இருக்கும். தவிர்க்க வேண்டியதுன்னா இதெல்லாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள். செய்யக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து வளமையாகவே கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அதனால நம்ம இரண்டையுமே பார்க்கலாம். இது செய்தாவே போதும், உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள், பிரச்சனைகள், முசீபத்துகள்லாம் நீங்கி உங்களுக்கு பரக்கத்து நிரம்பி இருக்கும். வருமானத்திலையும் செல்வத்திலையும் ஒரு நல்ல நிலைமை உண்டாகும். அதை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கு இது காட்டுறதுக்கு ஒரு காரணமாக அமையும். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில சுன்னத்தான விஷயங்களை பார்த்துடலாம். அதை செய்தாவே வீட்டுல நமக்கு பரக்கத் வரும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா குர்ஆன்லயே சொல்லப்பட்டுள்ளது, சூரா இருபத்தி நாலு அறுபத்தி ஒன்னாவது வசனமாக, நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது முதல்ல சலாம் சொல்லக்கூடிய பழக்கத்தை வைத்துக்கணும். நிறைய பேத்துக்கு வீட்டுக்குள்ள போகும்போது சலாம் சொல்லக்கூடிய பழக்கமே இல்லை. ஃபோன் பேசிட்டே உள்ள போறாங்க, இல்லை ஏதாவது விசாரிச்சுக்கிட்டே போவாங்க. உள்ள போகும்போதே யார் வந்தா, இன்னைக்கு என்ன சமைச்சிருக்கீங்க, அப்படியே வந்து பேசிட்டு போவாங்க. அந்த மாதிரி பழக்கத்தை வச்சுக்கூடாது. வீட்டுக்குள்ள நுழையும் போது ஆள் இருந்தாலும் சரி, ஆள் இல்லாட்டினாலும் சரி, நீங்க சலாம் சொல்லக்கூடிய பழக்கத்தோடு தான் என்ன பண்ணும், உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே நீங்க நுழையணும். குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்க. வெளியே போகும்போதும் சலாம் சொல்லிட்டு போட்டும், வெளியிருந்து உள்ள நுழையும் போதும் சலாம் சொல்லிட்டே உள்ள நுழையட்டும்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் ஆண்களும், அவர்கள் தான் அதிகமா வெளியே போயிட்டு வருவாங்க. அவங்களும் வெளியே போயிட்டு உள்ள வரும்போது சலாம் சொல்லக்கூடிய பழக்கம் இருந்தா அந்த வீட்டுல பரக்கத் நிறைந்திருக்கும். அடுத்து இரண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தா, தனித்தனியாக வீடுகள்ல உட்காந்து சாப்பிடக்கூடியதை வந்து நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. அனைவரும் சேர்ந்து சாப்பிடுங்க. இந்த அறிவிப்பு பாத்தீங்கன்னா அபூதாவூத்ல வந்திருக்கு. மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலாவது அறிவிப்பாக. ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க, நாங்க சாப்பிட்றோம், நாங்க வாழ்றோம், இருந்தாலும் அதுல ஒரு திருப்தியே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்களாமா. அவங்களுக்கு அப்படி ஒரு நெருக்கடி இருக்கு, சாப்பாட்டுல ஒரு பரக்கத்து இல்லாததை போல இருந்திருக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாமா, நீங்க தனியா சாப்பிட்றதை விட்டுட்டு குடும்பத்தோடு ஒட்டுக்கா வந்து சாப்பிடுங்கன்னு இருக்காங்க. அப்படி நீங்க சாப்பிடும் போது உங்களுடைய சாப்பாட்டுல அல்லாஹ் பரக்கத் செய்யறான். அதே போல நீங்க பிஸ்மி சொல்லி சாப்பிடுங்க, அப்போ உங்களுடைய சாப்பாட்டுல அல்லாஹ் பரக்கத் செய்யறான். ஏன்னா நம்ம வீட்டுல வந்து பார்த்தோம்னா, நான் சம்பாதிக்கிறதெல்லாம் வந்து எனக்கு சாப்பாட்டு செலவுக்கே போயிருது, வாடகை கொடுத்தாவே போயிருது, வேற எதுவுமே எங்களுக்கு சேமிப்பே இல்லை, எப்ப பார்த்தாலும் செலவாதான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம்ல. அந்த மாதிரி பரக்கத்து இல்லாம போறப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி பரக்கத்து இல்லாம போறதை தவிர்த்து கொள்வதற்காக நீங்க குடும்பமாக உட்கார்ந்து எப்போதும் சாப்பிடுங்க.
ஆள் இல்ல வரவே மாட்டாங்க, மதியான நேரத்துல அவங்க வெளியே இருப்பாங்கன்னா அது வேற. ஆனா இரவு நேரத்துல வருவாங்கன்னா இரவு வந்து குடும்பமாக உட்காந்து சாப்பிடுங்க. ஆனா அந்த பழக்கம் வந்து இப்ப யாருக்குமே இருக்கிறது இல்ல. ஒருத்தவங்க வந்து லேடிஸ் வந்து அடுப்புல வேலை செஞ்சுக்கிட்டே கொண்டு வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க சூடா, ஜென்ஸ் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. முதல்ல ரொம்ப சூடா சாப்பிடக்கூடிய பழக்கமே வந்து நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான். சூடா தான் சாப்பிடுவேன், அடுப்புல இருந்து இறக்கணுமே சாப்பிடுவேன், அதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு செஞ்சு வச்சுட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க. அது உங்க வீடுகள்ல பரக்கத்தை உண்டாக்கும். அடுத்து மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வீடுகள்ல சண்டை போடுவதை நீங்க முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்க. அதுலயும் வந்து சஹி அல் புகாரில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது அறிவிப்பாக என்ன வருதுன்னா, வீடுகள்ல இருக்கிறவங்க ஒத்துமையாக இருந்து கொள்ளுங்க. உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க, கணவன் மனைவியாக இருக்கலாம், குழந்தைகள் இருப்பீங்க, உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்காதீங்க. இல்ல பெரிய குடும்பம், மாமனார் மாமியார் இருப்பாங்க, இன்னும் வந்து எங்களை மாதிரியே இன்னும் ரெண்டு மூணு குடும்பம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள எல்லாம் சண்டை போட்டுக்காதீங்க. வீட்டுக்குள்ள இருக்கவங்கள நீங்க வந்து பகைச்சுக்கிறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க, கோபமாக அவர்களிடத்துல நடந்து கொள்றீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியும் பரக்கத்தும் இருக்காது. அதே நீங்க வீட்டுல இருக்கவங்க கூட சண்டை போடாம இருந்தா என்ன ஆகும்னா உங்களுடைய செல்வத்துல பரக்கத்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிம்மதியும் கிடைக்கும். வீட்டுல சண்டை போட்டுட்டு இருந்தா அவங்கள பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும், ரொம்ப கடுப்பா இருக்கும், மனசுக்குள்ள நம்ம திட்டிகிட்டே இருப்போம், அவங்க எது செஞ்சாலும் டென்ஷனா இருக்கும். அப்ப நமக்கு மன நிம்மதி போயிடும். அதே வந்து அவங்களுக்கு நம்ம நல்ல விதமா நடந்துட்டோம்னா நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிம்மதி கிடைக்கும். அல்லாஹ் அதன் காரணமாக செல்வத்துல பரக்கத்துறான். நம்ம வருமானம் பெருகிறதுக்காக என்னென்னமோ செய்யறோம், காசு நல்லா வரணும், என் கையில காசு தங்கணும் அப்படிலாம் நம்ம சொல்றோம்ல, அந்த பரக்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். அதே மாதிரி நமக்கு சொந்த வீடு வேணும்லாம் கேட்கிறோம். வீட்டுல முதல்ல ஒழுங்கா இருந்தா தானே நமக்கு அடுத்து ஒரு நல்ல வீடு கிடைக்கிறதுக்கு. வீட்டிலேயே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு அதுல எப்படி ஒரு நல்ல வீடு கிடைக்கும்? அதனால வந்து நீங்க வீட்டுல வந்து ஒத்துமையா இருங்க, அது உங்களுக்கு பரக்கத்தாக மாறும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாலாவதா ஒரு விஷயம் குர்ஆன்ல அல்லாஹ்வே வந்து சொல்லியிருக்கான், எழுவத்தி ஒன்னாவது சூறாவுல பத்தாவது வசனமாக, அதாவது அல்லாஹ்விடத்துல அதிக அதிகமாக நீங்க மன்னிப்பு கேளுங்க. அப்படி மட்டும் நீங்க கேட்டுட்டா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தா அல்லாஹு செல்வம் கொடுப்பான், அல்லாஹு குழந்தைகள் கொடுப்பான், பரக்கத் கொடுப்பான், நிம்மதி கொடுப்பான், மறுமையிலையும் சரி இம்மையிலையும் சரி வெற்றிகளை கொடுப்பான். நமக்கு வீட்டுக்கு என்ன தேவைப்படும்? நமக்கு பரக்கத் தேவைப்படும், குழந்தைகள் வேணும். நிறைய பேர்த்துக்கு வீட்டுல என்ன பிரச்சனை, குழந்தைகள் இல்லை, குழந்தைகள்கிட்ட குறைகள் இருக்கு, குழந்தைகள் நம்ம சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் இல்லாமல் போகும். அதே மாதிரி வந்து பார்த்தா நமக்கு செல்வம் இல்லை, ஒரு நிரப்பமா வந்து வருமானம் பத்த மாட்டேங்குதுன்னுலாம் சொல்லுமா. இது எல்லாமே உங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பு நீங்க வீட்டுல அதிகமா கேட்டுட்டு வந்தா உங்களுக்கு கிடைக்கும். அதிகமாக வீட்டுலன்னு வந்து பார்த்தா லேடிஸ் தான் இருப்பாங்க, மற்றவங்க யாரும் வந்து பார்த்தா ஜென்ஸோ குழந்தைகளோ இவங்களாம் வீட்டுல இருக்க மாட்டாங்க. அதனால வீட்டுல இருக்கக்கூடிய லேடிஸ் அதிகமாக பாவ மன்னிப்பு பண்ணக்கூடியவர்களாக இருங்க. இன்னும் வீட்டுல இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் நீங்க கற்றுக் கொடுங்க. இது மூலமாக உங்க வீட்டுக்கும் எல்லாமே கிடைக்கும். வெறும் பரக்கத் மட்டும் கிடையாது, எல்லா வித செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல அடுத்த ஒரு விஷயம், குர்ஆன்ல பதினாலாவது சூறால ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் என்னிடத்துல நன்றி உள்ளவர்களாக இருந்தா உங்களுக்கு நான் எதை கொடுத்துருக்கணும் அதுல பரக்கத் செய்வேன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். உங்களுக்கு வீட்டுல பரக்கத் வேணுமா, நீங்க நன்றி அதிகமாக செலுத்துங்க. எல்லாம் எனக்கு இப்படி ஒரு வீட்டை கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொந்த வீட்டை இதை விட பெருசா கொடுப்பான். அதே மாதிரி வீட்டுல நீங்க நன்றி செலுத்த செலுத்த குடும்பத்தை எனக்கு இப்படி ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்க, இப்படி ஒரு சௌரியத்தை கொடுத்துருக்க, இந்த மாதிரி ஒரு வசதிகளை கொடுத்துருக்க அப்படின்னா நீங்க துவா செய்யும் போது நன்றி செலுத்தும் போது என்ன ஆகுதுன்னா அதை விட வசதியான வீட்டை, அதை விட வசதியான நிலைமையை அல்லாஹ் உண்டாக்குகிறான். அப்ப எனக்கு வீட்டுல பரக்கத்து வேணும், நான் சொந்த வீடு வாங்கணும், வீட்டுல நிம்மதி இருக்கணும், எங்க வீடே வந்து சந்தோஷத்துல நிரம்பி இருக்கணும்னா இப்ப எந்த நிலைமையில இருக்கீங்களோ அந்த நிலைமையில இருந்து அதிக நன்றியை சொல்லி சொல்லி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து நீங்க குறிப்பிட்டு சொல்லுங்க. அல்லாஹும் நீங்க எதிர்பார்க்கறதை விட அதிகமாக்குவான். அதே மாதிரி அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா குர்ஆன்ல பதினாறாவது சூரா தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டுள்ளது, உங்களுடைய வீடுகள்ல நீங்க அதிகமான நல்லமல்களை செய்யுங்க. அந்த நல்லமல்கள் அல்லாஹுடைய அருளை கொண்டு வரும். அந்த அருள் உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே உங்க வீட்டுல கொண்டு வரும். உங்களுடைய கணவர் வந்து ஒழுங்கா இல்லையா, நீங்க நல்லமல்களை அதிகமா செய்யுங்க. அதன் காரணமாக உங்களுக்கு வரக்கூடிய அருள் உங்களுடைய கணவரை திருத்தும். வீட்டுல சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க வேற யாராவது, என்னை வாழவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய அருளே எனக்கு வந்து வாடகை பிரச்சனை இருக்குது, காசு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, பக்கத்தால இருக்கக்கூடியவர்கள் வந்து சரியில்லை, எனக்கு இந்த இடத்துல இருக்கவே பிடிக்கல, எதுவாக இருந்தாலும் சரி அமல்கள் அதிகமாக செய்யும் போது அல்லாஹுடைய அருள் கிடைத்து அதன் காரணமாக உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து பரக்கத்தும் அதிகமாகும். அதே போல இதெல்லாம் செய்யுங்கன்னு பார்த்தோமா, அதே மாதிரி இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன விஷயம்? முதல்ல சிறுக்கான விஷயங்களின் பக்கம் நாடாதீங்க. அதிகமான வீடுகள்ல இன்னுமே இருக்குது, வீட்டுக்கு முன்னாடி தகட்டுல ஏதோ என்ன எழுதியிருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்கன்னே தெரியாது. இவங்க நினைச்சுக்கிறாங்க அரபியில ஏதாவது எழுதியிருக்காங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. அதுல என்ன இருக்குன்னு கூட தெரியாம நீங்க தொங்க விடக்கூடாது. ஏதாவது ஒரு குர்ஆன் வசனம், ஆயத்துல் குர்சி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எழுதி ஓட்டுறீங்கன்னா, வெளியே வந்து ஃப்ரேம் வாங்கி மாட்டுறீங்கன்னா அதுதான் கன்ஃபார்மா தெரிஞ்சாதான் நீங்க மாத்தணும். வெறும் தகட்டுல எழுதுனதெல்லாம் மாத்தக்கூடாது. அதுலேயும் முக்கியமாக அதெல்லாம் இந்த காலத்துல வாங்க, இப்போ ஒரு பத்து வருஷமா இதுக்கான அவேர்னஸ் நிறைய பேத்துக்கு கிடைச்சாலும் சரி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எந்த வீட்டை பார்த்தாலும் பத்துல எட்டு வீட்டுல வந்து பார்த்தா பேரிச்சம்பழம் தொங்கும், ஏதோ வெள்ளைக்கல் வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்காக தொங்கும், அது இல்லாம வாட்டர் பாட்டில் மாதிரி ஏதோ கண்ணாடி பாட்டில குட்டி குட்டியாக தொங்க விட்டுருப்பாங்க. அது இல்லாம தகடுகள்ல எழுதுன ஃப்ரேம் இருக்கும். மற்ற விஷயங்களெல்லாம் அந்த எலுமிச்சம்பழம், கல் இதெல்லாம் கூட தவிர்த்தாலும் கூட அந்த தகடுகளை வந்து அது ஏதோ போட்டோ ஃப்ரேம் அதுக்குள்ள ஏதோ ஒண்ணு எழுதியிருக்காங்க, அது அரபி தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தவிர்த்துக்கோங்க, அது சிற்கான விஷயம். அது இருந்தாவே என்ன ஆகாது, நமக்கு வீட்டுல பரக்கத் வராது. அதே மாதிரி உருவப்படங்களை வீட்டு வாசல்லையே கேட்லயே ஒட்டி வைக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க, மலக்குமார்கள் உள்ள வர மாட்டாங்க. நிறைய பேர் வந்து தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்கிரீன் போடும்போது கூட அதுல ஏதாவது ஒரு பொம்மை இருக்கிற மாதிரி. இன்னைக்கு எல்லாமே சாதாரணமா போச்சு, ஒண்ணுமே இல்லை. கார்ட்டூன்ல வரக்கூடிய இமேஜ்கள்லாம் பாத்தீங்கன்னா கூட அதுவே வந்து உங்களுக்கு உருவம் தான். அப்ப வந்து கண்ணு மூக்கு வாய் இருக்கக்கூடிய அனைத்துமே உருவம் தான். அந்த உருவங்கள் இருக்கக்கூடியதை வீட்டுக்கு முன்னாடி வந்து வைக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. முக்கியமாக அதை செவுத்துல மாட்டுறது, அதை கொண்ட மாதிரியாக இருக்கக்கூடிய பொருட்களை வைப்பதை தவிர்த்து கொள்ளணும். நம்ம வந்து போட்டோலாம் எடுக்கிறோம் போன்ல, அதெல்லாம் வந்து ஓகே. ஆனா அதுவே ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சுட்டு இருக்கிறது அதை நீங்க தவிர்த்து கொள்ளணும். அதே மாதிரி தொழுகக்கூடிய இடத்துல நமக்கு முன்னாடி உருவங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க பாத்துக்கோங்க, அதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஒரு கடையில பை வாங்கினா கூட அந்த கட்டப்பையில கூட என்ன இருக்குதுன்னு நீங்க பாருங்க. ஏதாவது ஒரு லேடிஸ் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, நம்ம வாங்கி இருக்கக்கூடிய அந்த பொருள் என்னவோ அந்த பொருளை கையில வச்சுட்டு நின்னுட்டு இருப்பாங்க. அதுவே ஒரு உருவம் தான். ஆனா அதெல்லாம் நம்ம வந்து உருவமாக கண்டு கொள்றது இல்ல. நம்ம தொழுதுட்டு இருக்கோம், நம்ம தொழுகிற இடத்துல முன்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தா அதுதான் இருந்துட்டு இருக்கும். அப்ப ஒரு உருவத்தை முன்னாடி வச்சு நம்ம வணங்கி கொண்டிருந்தோம்னா அதனுடைய வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால அந்த விஷயங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. முக்கியமா இந்த மாதிரி சிற்கான விஷயங்கள், உருவப்படம் சார்ந்த விஷயங்கள் தான் வந்து அதிகமா இருந்து கொண்டிருக்கு. சர்வசாதாரணமா கவனிச்சு பார்க்கும்போது தெரியுது, உருவம் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து எங்கேயுமே மாட்டி வைக்காதீங்க. இல்ல பயன்படுத்துற மாதிரி இருந்தாலும் தொழுகக்கூடிய இடத்துலையும் உள்ள நுழையக்கூடிய வாசல் இருக்கக்கூடிய இடத்துலையும் நீங்க அதை வந்து தவிர்த்துடுங்க. அதே மாதிரி நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அந்த சிற்கான விஷயங்கள் எல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. இன்னும் சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த ஓதி பாக்குறேன், எனக்கு ரொம்ப நாளா வந்து கல்யாண விஷயம் தடுங்கலாயிட்டே இருக்கு, நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போறது, அவங்க களம் எழுதி கொடுக்கறது, இந்த பழக்கங்கள் பார்த்தா அதிகமானவங்களுக்கு இருக்கு. சிட்டி மாதிரி இடத்துல வாழ்றவங்களுக்கு இது ரொம்பவே கம்மி, வெளிநாடுகள்ல எல்லாம் இது ரொம்ப கம்மி. இன்னும் இந்த லொக்காலிட்டில வந்து பார்க்கும்போது அதிகமாக இந்த பழக்கங்கள் இருந்து கொண்டே தான் இருக்குது. யாரை கேட்டாலும் எதையாவது ஒரு விஷயத்த சொல்லும் போது நீங்க அங்க போய் ஓதி பார்க்கலாம்ல, இதை வாங்கி குடிக்கலாம்ல, அதை வாங்கி மாட்டலாம்லன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விஷயங்களை நீங்க தவிர்த்துக்கோங்க, அது உங்களுக்கு பரக்கத்தை போக்கும். அதே மாதிரி உடைந்து போன விஷயங்களை தவிர்த்து கொள்வது வீடுகளில் சிறந்தது. உடைந்து போன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எப்ப பார்த்தாலும் உடைஞ்சு போனதுதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. கிழிஞ்சு போன ட்ரெஸ் யூஸ் பண்றது, உடைஞ்சு போன பொருட்களை எல்லாம் வந்து அங்கங்க ஏதாவது உடஞ்சு போனா முடிஞ்ச அளவுக்கு அதை ரெடி பண்ணி நீங்க யூஸ் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஆனா அது உடஞ்சே போய் கிடக்கும், அதை வச்சே வந்து ஒப்பேத்திட்டு இருக்கிறது, அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி தரித்திரம் பிடித்த மாதிரியான விஷயங்கள். அதனால கிழிந்த ஆடைகளை வீடுகளில் போடாதீங்க எப்போதுமே. முக்கியமாக நீங்க தொழுகிறீங்க, தொழுகக்கூடியவர்களுக்கு கிழிந்த ஆடை போட்டு தொழுதா முதல் தொழுகை கூடுமா? தொழுகையே கூடாது. உருவம் இருக்கக்கூடிய ஆடைகள் போட்டு தொழுதா கூடுமா? கூடாது. குழந்தைகளுக்கு நம்ம எப்படி பழக்கிறோம், போடும் போதே வந்து பார்த்தா உருவம் இருக்கக்கூடிய ஆடைகள் போடுறோம், அதுலயே அவர்கள் பழக்கப்பட்டுறாங்க. அது இல்லாம நம்ம கிழிஞ்சதெல்லாம் வந்து என்ன பண்றோம், அப்படியே ஒப்பேத்திட்டு போடுறோம். அதை வந்து ஒழுங்கான முறையில நீங்க வந்து சரி செய்துட்டு போடலாம், சரி செய்யாம அதை போடக்கூடாது. எனக்கு கிழிஞ்சாலும் பரவாயில்ல, உடஞ்சாலும் பரவாயில்ல, அதை பயன்படுத்தும் போது அது வந்து பார்த்தா நமக்கு தேவையான, நமக்கு அதை கொண்டே போதுமானதாக ஆக்கிடுது. புதுசை கொடுக்கறதுக்கும் புதுசை வந்து நம்ம வந்து வாங்குறதுக்குமான தகுதி இல்லாம போயிருது. அதே போல வீடுகள்ல வந்து நீங்க வந்து பொய் பேசுவதை வந்து தவிர்த்துக்கொள்ளுங்க. பொய் பரக்கத்தை போக்கும். அதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தா கூட உண்மை பேசுறதா சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதீங்க. அது உங்களுக்கு என்ன ஆகும்னா, அது நம்மளுடைய ரஹ்மத் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான் பாருங்க, அதனுடைய அருமையை இழக்க செஞ்சிடும். அதனால என்ன ஆகுதுன்னா நமக்கு வரக்கூடிய நன்மையெல்லாம் போய் பொறாமைப்படுறவங்களுக்கு அல்லாஹ் அந்த பலனை தரமாட்டான். அதே மாதிரி புறம் பேசாதீங்க அடுத்தவங்களை பத்தி. அப்படி புறம் பேசுனீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய நல்ல அமல்கள் எல்லாம் அவர்களுக்கு போயிடும். நம்ம வீடுகள்ல பரக்கத் வரணும்னு நல்ல அமல் செய்வோம், ஆனா அடுத்தவங்களை பத்தி புறம் பேசினா அந்த நல்லவனுடைய நன்மை அவங்களுக்கு போயிடும். அவங்க நல்லா செல்வந்தர்கள் ஆயிட்டு வருவாங்க, அவங்க ரொம்ப பரக்கத்தா இருப்பாங்க. ஆனா நாம பார்த்தோம்னா புறம் பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால பொறாமை, புறம், பொய் இந்த மூன்றுமே வந்து பார்த்தா வீடுகள்ல இருக்கக்கூடிய பரக்கத்தை போக்கும். இதெல்லாம் தான் பரக்கத்தை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் தடுக்க வேண்டிய சில விஷயங்களும். இதை நீங்க வந்து செய்து வாங்க, தொடர்ந்து செய்து வாங்க, உங்களுக்கு பலன் கிடைக்கும்.